மறுபடியும் ஒரு யூரோக்கு பட்டு சேலையா? செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி அன்று டோட்முண்ட் Tamil ஸ்ட்ராசன்ஃபெஸ்ட் அன்று கோப்ரா ஞானத்தில் இதுவரை காணாத மலிவு விலையில் நீங்கள் வாங்கும் இரண்டாவது பட்டு சேலை 1 யூரோ மட்டுமே. நீங்கள் தேர்ந்தெடுக்கும் காஞ்சிபுரம் பட்டு சேலைகள் 100 யூரோ முதல் 500 யூரோ பெறுமதியான சேலைகள் எது எடுத்தாலும் அதே பெறுமதியான சேலைகள் 1 யூரோ மட்டுமே. டோட்முண்ட் Tamil ஸ்ட்ராசன்ஃபெஸ்ட் அன்று உங்கள் கோப்ரா ஞானம். Don't miss it.
யாழ்ப்பாணத்தில் பிறந்தவரும் யாழ் கொட்டடி வில்லூன்றி பிள்ளையார் கோவிலடி, France கொலம்பஸ் ஆகிய இடங்களில் வசித்து வந்தவருமான நைனாதீவை பூர்வீகமாக கொண்ட திருமதி கோபாலபிள்ளை பராசக்தி அவர்கள் பிரான்சில் 2024 செப்டம்பர் 1ஆம் திகதி அவரது 98வது வயதில் காலமானார். இவர் காலம் சென்ற திருமதி சின்னத்தம்பி பாக்கியம் தையலம்மை தம்பதியின் மூத்த மகளும், நைனாதீவு 5ஆம் வட்டாரம் காலம் சென்ற திருமதி போதா முருகேசு செல்லாச்சி தம்பதியின் மருமகளும், காலம் சென்ற கோபாலபிள்ளை அவர்களின் அன்பு மனைவியும், Kamaladevi Kulendran MGS, Kanagaraja Akil, Rathna Sabapathi MGR, Bimaladevi London, Gnaneswaran Gopura Gnanam Germany, Sivaraja MGP, Siyamaladevi Thavaraja ஆகியோரின் அன்பு தாயாரும், காலம் சென்ற தர்மலிங்கம் மற்றும் கோமலாதேவி, ரஞ்சினி தேவி, ஜமுனா, குகதாசன், ரமணி தேவி, விமலேஸ்வரி, சிவக்குமார், நிர்மலா ஆகியோரின் அன்பு மாமியாரும், அமரர்கள் தங்கராஜா ராஜா கூல்பார், தியாகராஜா STR, Nithyalakshmi Padmanathan மற்றும் தனபாலசிங்கம் இலங்கை, லண்டன் தர்மராஜா ஆகியோரின் பாசமிகு சகோதரியும், அமரர்கள் கணேஷு, சிவக்கொழுந்து, நாகரத்தினம், ராசமணி, சின்னராஜா, சண்முகராஜா, தங்கரத்தினம், சோமசுந்தரம் மற்றும் ஆசிரியை சரஸ்வதி தியாகராஜா, சோதீஸ்வரி, ஜெயலட்சுமி, மீனலோஜினி ஆகியோரின் அன்பு மைத்துணியும், அமரர்கள் வேலுப்பிள்ளை, பூபதி, ராசரத்தினம், சாமிநாதன், பொன்னம்மா மற்றும் நைனாதீவு வரலட்சுமி ஆகியோரின் உடன்பிரபா சகோதரியும், சுகந்தன், மயூரன், ஜனகன், அகிலா, அகிலன், அகில்ஜியா, சுஜன், கஜன், கரண், திசாந்தன், மகிந்தன், அனுஷியா, தீனதயாளன், கஸ்தூரி, அட்சயா, அட்சயன், ஷியாம்குமார், ஷினேஷ்குமார், ஷியோகுமார், ஷான்குமார், வேணி, விஷாந்தி, கல்பனா, மதன்ராஜ், தபீனா, பிரசன்னா, நிரோதா, கிருஷ்ணா, நீரஷா, நிவிதா, மதுஷா, கஸ்தூரி ஆகியோரின் பேர்த்தியும், வேணுஷா, வினீஷ், விதுஷன், மாதவி, ஜெய்சன், ஜெய்சிகா, ஜெய்ரோன், ஜெய்னிஷா, அசாந்த், ரிஷாந்த், கிரிஷாந்த், அத்விக், ஆராதனா, அஜய், அக்ஷய், ஷியாரன், ஷியானா, யுவன், அஞ்சலி, மாயா, த்ரீஸ், தைஸ், கைஸ், கைசாலி, கைல், கசயினா, கைனா, கம்சிதன் ஆகியோரின் அன்பு பூட்டியும் ஆவார். அன்னாரின் ஈமைக்கிரியைகள் இலக்கம் 95 ரோ மாசல் சம்பா, 93 430 வில்தனோஸ் முகவரியில் உள்ள மயானத்தில் செப்டம்பர் 9ஆம் தேதி திங்கட்கிழமை காலை 9 மணி முதல் 11:30 வரை நடைபெற்று 12:15 வரை அஞ்சலி செலுத்தப்பட்டு தகனக்கிரியை நடைபெறும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர், பிள்ளைகள், பேரப்பிள்ளைகள், பூட்டப்பிள்ளைகள் ஆகியோர். எம் தமிழ் உறவுகளே வணக்கம். ஜேர்மனி செய்திகள். ஜேர்மனி நாட்டில் இருந்து வேலும் மயிலும் ராமகிருஷ்ணன் அவர்கள்.
எம் தமிழ் உறவுகளே வணக்கம்.
ஜேர்மனி நாட்டின் CDU கட்சி பிரதி தலைவர் ஜேர்மனி நாட்டில் வேலை நேரம் தொடர்பாக மாற்றம் ஏற்படுத்த வேண்டும் என்று கருத்து வெளியிட்டுள்ளார்.
ஜெர்மனியின் பிரதான எதிர்க்கட்சியான CDU கட்சியுடன் பிரதி தலைவரான முன்னாள் சுகாதார அமைச்சர் ஜென்ஸ் ஸ்பான் அவர்கள் கருத்து வெளியிடுகையில், தற்பொழுது ஜெர்மன் நாட்டில் நாள் ஒன்றுக்கு ஆகக்கூடியதாக 8 மணித்தியாலங்கள் வேலை செய்யக்கூடியதாக சட்டத்தில் இடம்பெற்று இருக்கின்றது. இதே வேளையில் தற்பொழுது டிஜிட்டல் மயப்படுத்தப்பட்ட காலம் உருவாகிய காரணத்தினால் ஜெர்மன் அரசாங்கமானது இந்த விடயத்தில் மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் என்ற வேண்டுதலை விடுத்திருக்கின்றார். அதாவது 8 மணித்தியாலம் அல்லாது வேலை ஆட்கள் தாங்கள் நினைத்த மாதிரி எத்தனை மணித்தியாலங்கள் வேலை செய்ய முடியும் என்பதை அவர்களை நிர்ணயிக்க வேண்டும் என்ற வேண்டுதலை விடுத்திருக்கின்றார். இவ்வையான கருத்தை ஆபேகேப பிரசிடென்ட் என்று சொல்லப்படுகின்ற வேலை கொடுப்போர் சங்கத்தினுடைய தலைவரான டுல்கர் அவர்களும் இந்த கருத்தை தெரிவித்திருக்கின்றார். இதே வேளையில் இந்த கருத்துக்கு எதிரான முறையில் பிரதான தொழிற்சங்கமான வேடி கட்சியின் வேடி என்று சொல்லப்படுகின்ற தொழிற்சங்கத்தின் பிரதிநிதி கருத்து வெளியிடுகையில் இவ்வையான குளறுபடியான கருத்துக்களை அரசியல்வாதிகள் வெளியிடக்கூடாது என்றும் இது தற்போதைய காலத்துக்கு ஏற்புடையது அல்ல என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார்.
ஜேர்மனி டுசல்டோஃபில் வாகன விபத்து நிகழ்ந்துள்ளது.
நேற்று முன்தினம் டுசல்டோர்ஃப் நகரத்தில் பாரிய கார் விபத்து ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. அதாவது டுசுல்டோர்ஃப் நகர மத்தியில் ஒரு 32 வயதுடைய பெண்ணானவர் தனது காரை ஓட்டி வந்ததாகவும், இதே வேளையில் போலீசார் இந்த வாகனத்தை சோதனையிட முனைந்த பொழுது இந்த பெண்ணானவர் தனது வாகனத்தை அதிவேகத்துடன் இயக்கியதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் போலீசார் பின்தொடர்ந்த பொழுது இவர் சமீட்சை விளக்குகளை கூட கவனிக்காது வாகனத்தை தொடர்ந்து ஓட்டியதாகவும், பின்னர் இந்த வாகனமானது ஒரு பல மரங்களுடன் மோதி நின்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இந்த விபத்தின் காரணமாக இந்த வாகனத்தில் சென்ற மற்றுமோர் பிரயாணியானவர் ஸ்தலத்தில் இறந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இந்த 32 வயதுடைய பெண்ணானவர் மது போதையிலும் மற்றும் போதைப் பொருட்களை உட்கொண்டதாகவும் போலீசார் சந்தேகிப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜேர்மனி டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் வர்த்தக பணியில் 22 ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. இப்பொழுது தங்கள் அன்பு வாடிக்கையாளர்களை மகிழ்விக்க மாபெரும் மலிவு விற்பனையை நடத்துகின்றனர். சனிக்கிழமை தோறும் ஒன்று எடுத்தால் ஒன்று இலவசம். கல்யாண பட்டுப்புடவைகள் யாவும் மலிவு விலைகளில் எல்லோருக்கும் ஏற்ற புடவை திணுசுகளை எப்பொழுதும் நீங்கள் தெரிவு செய்ய எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ், ஆல்டர் ஸ்ட்ராசா 33, டோட்முண்ட், ஜேர்மனி. ஜேர்மனி நாட்டில் அகதிகளுக்கு சமூக உதவி வழங்கப்படக்கூடாது என்பதை அரசியல் கட்சிகள் சில ஏற்றுள்ளன.
அண்மை காலங்களாக ஜெர்மனியில் அகதிகள் விடயம் சம்பந்தமான பலதரப்பட்ட கருத்துக்கள் முன்மொழியப்பட்டு வருகின்றது. இதே வேளையில் ஜெர்மனியின் கூட்டு அரசாங்கமானது டப்ளின் ஒப்பந்தம் என்று சொல்லப்படுகின்ற ஒப்பந்த நாடுகளிலிருந்து இந்த நாட்டுக்கு வந்து அகதி விண்ணப்பம் மேற்கொள்ளுகின்றவர்களுக்கு சமூக உதவி பணத்தை வழங்குவதில்லை என்று ஆளும் கூட்டு கட்சியினுடைய பிரதான கட்சிகள் முடிவெடுத்திருக்கின்றன. இந்த முடிவானது வெகு விரைவில் பாராளுமன்றத்தில் சட்டமாக வர இருக்கின்றது. இதே வேளையில் இந்த கருத்தை பல எதிர்க்கட்சிகள் வரவேற்றிருக்கின்றன. இதே வேளையில் பல எதிர்க்கட்சியுடைய அரசியல் பிரமுகர்கள் எதிர்வரும் காலங்களில் ஜெர்மனியின் எல்லை நாடுகளிலிருந்து ஜெர்மன் நாட்டுக்கு வருகின்ற அகதிகளை உடனடியாக எல்லையிலிருந்தே திருப்பி அனுப்ப வேண்டும் என்றும் எல்லை பாதுகாப்புகளை பலப்படுத்தல் வேண்டும் என்ற கருத்தை முன்மொழிந்து வருகின்றன. இதே வேளையில் ஜெர்மனியின் பிரதான எதிர்க்கட்சியான சிடி கட்சியுடைய தலைவர் ஃப்ரெடரிக் மேர்ஸ் அவர்கள் கருத்து வெளியிடுகையில், ஜெர்மன் அரசாங்கத்தின் இரண்டாவது உலக மகா யுத்தத்தின் பிற்பாடு அகதி கொள்கையாக ஒன்றை புதுசாக ஆரம்பித்திருந்தது. இதே வேளையில் தற்பொழுது இந்த அகதி கொள்கையானது காலத்துக்கு ஏற்புடையது அல்ல என்றும், ஆகவே அகதி கொள்கைகளில் பாரிய மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் என்ற கருத்தை முன்மொழிந்திருக்கின்றார். இதே வேளையில் பயன் மாநில முதல்வர் சோயர் அவர்களும் இவ்வகையான ஒரு கருத்தை பிரதிபலிப்பதாக பல பத்திரிகைகள் தமது செய்தியில் தெரிவித்திருக்கின்றன.
கிழக்கு ஜெர்மனியில் உள்ள 2 மாநிலங்களில் தேர்தல் நடைபெற்றுள்ளது.
கிழக்கு ஜெர்மனியின் 2 மாநிலங்களில் நேற்று முன்தினம் மாநிலங்களுக்கான தேர்தல் நடைபெற்றிருந்தது. குறிப்பாக சாக்சன் மற்றும் தியூரிங்கன் மாநிலங்களில் இந்த தேர்தல் நடைபெற்றிருந்தது. இதேவேளையில் இந்த 2 மாநிலங்களிலும் வெளிநாட்டவர்களுக்கு எதிராக இயங்குகின்ற கட்சியான AFD கட்சியானது பெரும்பான்மை வாக்குகளை பெறும் என்று ஏற்கனவே தேர்தல் கணிப்பு நிறுவனங்களால் கருத்து உரைக்கப்பட்டிருந்தது. இதே வேளையில் தற்பொழுது தியூரிங்கன் மாநிலத்தில் நடைபெற்ற தேர்தல் விவரங்கள் பற்றிய அறிக்கை வெளியாகியிருக்கின்றது. குறிப்பாக இந்த தியூரிங்கன் என்ற மாநிலத்தில் 15 கட்சிகள் போட்டியிட்டதாகவும், இந்த 15 கட்சிகளில் தீவிர வலதுசாரி கட்சியான AFD கட்சியானது 32.9% பெற்று அந்த மாநிலத்தினுள் போட்டியிட்ட கட்சிகளில் மிகவும் பலமான கட்சியாக உருவாகி இருக்கின்றது. அதாவது இந்த கட்சிக்கு அந்த தூரிங்கன் மாநிலத்தில் 32 மாநில பாராளுமன்றத்தில் ஆசனங்கள் கிடைத்திருக்கின்றன. இதே வேளையில் ஜெர்மனியின் பிரதான எதிர்க்கட்சியான CDU கட்சிக்கு 23 ஆசனங்கள் கிடைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த கட்சிக்கு 23.7% வாக்குகள் கிடைக்கப்பட்டதாக தெரிய வந்திருக்கின்றது. இதே வேளையில் புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட BSW என்ற கட்சிக்கு 15.6% மக்கள் தமது வாக்கை அளித்ததன் மூலம் இந்த கட்சிக்கு 15 ஆசனங்கள் கிடைத்திருக்கின்றன. இதே வரையில் இதுவரை காலமும் இந்த மாநிலத்தை ஆண்ட இடதுசாரி கட்சிக்கு 13% வாக்குகள் கிடைக்கப்பெற்று 12 ஆசனங்கள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. இதே வேளையில் இந்த கட்சிக்கு 18% மக்கள் தமது வாக்கை கடந்த ஆண்டுடன் ஒப்பிடும் பொழுது கொடுக்கவில்லை என்று தெரிய வந்திருக்கின்றது. ஜெர்மனியின் ஆளுங்கூட்டு கட்சியின் பிரதான கட்சியான SPD கட்சிக்கு 6.1% மக்கள் வாக்களித்திருக்கின்றார்கள். அதாவது இந்த கட்சிக்கு 6 ஆசனங்கள் கிடைத்திருக்கின்றன. இதே வேளையில் இந்த கட்சியானது 2.1% வாக்குகளை இழந்திருக்கின்றது. இதே வேளையில் பசுமை கட்சி இம்முறை இந்த மாநில தேர்தலில் பாராளுமன்றத்திற்குள் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டிருக்கின்றது. 3.2% மக்கள் தமது வாக்கை அளித்திருக்கின்றார்கள். இதே வேளையில் FDP கட்சிக்கு 5.5% மக்கள் FDP கட்சியும் படு தோல்வியை தழுவி இருக்கின்றது. இதே வேளையில் சக்சன் மாநிலத்தில் CDU கட்சிக்கு 31.7% மக்கள் வாக்களித்ததன் மூலம் இந்த கட்சியானது பலமான கட்சியாக உருவெடுத்திருக்கின்றது. இதே வேளையில் இதுவரை காலமும் அந்த மாநிலத்தின் முதல்வராக CDU கட்சியினுடைய கிரெச்மார் அவர்கள் இருந்து வந்திருக்கின்றார். இதே வேளையில் தீவிர வலதுசாரி கட்சியான AFD கட்சிக்கு 30.5% மக்களும், இதே வேளையில் BSW கட்சிக்கு 11.7% மக்களும், SPD கட்சிக்கு 7.4% மக்களும், பசுமை கட்சிக்கு 5.3% மக்களும், இடதுசாரி கட்சிக்கு 4.5% மக்களும், FDP கட்சிக்கு 5% கிடைக்கப்பட்டதாகவும் அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன.
இனி உலகச் செய்திகள்.
இலங்கையில் நடைபெறுகின்ற ஜனாதிபதி தேர்தலில் தமிழரசு கட்சியானது எதிர்க்கட்சி தலைவரான சஜித் பிரேமதாச அவர்களுக்கு ஆதரவை வழங்கப் போவதாக இந்த கட்சியுடைய பேச்சாளரான பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்கள் நேற்றைய தினம் தெரிவித்திருக்கின்றார். அதாவது இந்த கட்சியுடைய மத்திய குழுவானது வவுனியாவில் கூடியதாகவும் இதன் பிற்பாடு இந்த மத்திய குழுவானது ஏகமனதாக முடிவெடுத்ததாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் தமிழ் பொது வேட்பாளராக கூறப்படுகின்ற அரியநேந்திரன் அவர்களை இந்த போட்டியிலிருந்து விலகுமாறு இந்த கட்சியானது வேண்டுதல் விடுத்ததாகவும் அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன.
அண்மை காலங்களாக உக்ரைனுடைய அரச படையினர் ரஷ்யாவின் தலைநகரில் கூட பாரிய ஆளில்லா விமான தாக்குதலை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதேவேளையில் நேற்றைய தினம் 50க்கும் மேற்பட்ட ஆளில்லா விமானங்கள் ரஷ்யாவின் தலைநகரமான மாஸ்கோவில் மீது தாக்குதல் நடத்த திட்டமிட்டிருந்ததாகவும், இதேவேளையில் இந்த தாக்குதல் திட்டத்தை தாம் முறியடித்து விட்டதாக ரஷ்ய தரப்பில் கருத்து வெளியிடப்பட்டிருக்கின்றது. இதேவேளையில் உக்ரைன் அரச படையினர் ஆளில்லா விமானத்தின் மூலம் ஒரு எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலையை தாக்கியதாகவும், தற்பொழுது இந்த எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலையானது தீயானது கொழுந்துவிட்டு எரிவதாகவும் அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன.
மிக்க நன்றி வேலும் மயிலும் ராமகிருஷ்ணன் அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ? என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே, பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வைங்கோ.
நீங்களும் வீட்டுல டிடி
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 16 30 00 78 00.
மறுபடியும் ஒரு யூரோக்கு பட்டு சேலையா? செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி அன்று டோட்முண்ட் Tamil ஸ்ட்ராசன்ஃபெஸ்ட் அன்று கோப்ரா ஞானத்தில் இதுவரை காணாத மலிவு விலையில் நீங்கள் வாங்கும் இரண்டாவது பட்டு சேலை 1 யூரோ மட்டுமே. நீங்கள் தேர்ந்தெடுக்கும் காஞ்சிபுரம் பட்டு சேலைகள் 100 யூரோ முதல் 500 யூரோ பெறுமதியான சேலைகள் எது எடுத்தாலும் அதே பெறுமதியான சேலைகள் 1 யூரோ மட்டுமே. டோட்முண்ட் Tamil ஸ்ட்ராசன்ஃபெஸ்ட் அன்று உங்கள் கோப்ரா ஞானம். Don't miss it.